வருண் ஐபிஎஸ் அவர்கள் சொன்னது பிரிவினைவாத கட்சி தான். ஆனால் அதை என்ன மாதிரி பிரிவினைவாத கட்சின்றதை வந்து அவர் கிளாசிஃபை பண்ணாம சொன்னதுதான் நான் வந்து பாத்தீங்கன்னா வந்து தவறான புரிதலா நான் பாக்குறேன். நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சி தான். அந்த கட்சி சாதியை வைத்து தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து இளைஞர்களும் தூண்டி வர கட்சி. ஒரு குறிப்பிட்ட சாதியை வந்து பாத்தீங்கன்னா வந்து முன்னின்று வச்சுக்கிட்டு மத்த சாதி போல கேவலப்படுத்துற ஒரு கட்சி. செந்தில் பேச போனதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு கண்டன அறிக்கை வருது. அந்த ஐயனே படையில வந்து பாத்தீங்கன்னா அத்தனாயிரம் வீரர்கள், இந்த முக்குலத்த வீரர்கள் போயிட்டு வந்து அன்னைக்கு இங்க பெண்மணி பூரா தாலி எடுத்து நின்றாங்களே, அவங்க மனசு வச்சு இந்த அறிக்கை விட்டு பாப்பல. எந்த ஆளு என்ன மாதிரி பேச்சு பேசுறாப்புல? இந்த நேரத்தில் இதை வந்து இந்த பேச்சு அவசியம் இல்ல, இது எந்த நேரத்துல இந்த பேச்சு நீ அவசியமான்னு சொல்ற நீ? பதிமூணு வருடங்களாக சீமானுடைய பயணித்து சீமானுடைய தம்பி, சீமானுடைய நெருக்கமானவர், சீமான் தான் எல்லாமே. அதே மாதிரி சீமான் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இவன் தம்பி கூட பிறந்தவன் வந்து ரொம்ப பேசிய அந்த செந்தில்நாதன்ற நபர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னா, என்னைய இந்த இடத்துல பேச அனுப்பிச்சு வச்சதே வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் என்னை அனுப்பிச்சாப்புல. இந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா வந்து சாதிய பாகுபாடுகள் இருக்குது என்றால் சாதிய பாகுபாடுகள் அதிகமாகவே இருக்கு. ஒரு ஆட்சியிலையும் ஒரு அரசியலையும் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுமே இந்த சமுதாயத்தை குறிப்பிட வேண்டும் என்றால் தேவர் சமுதாயம் என்றுதான் குறிப்பிடும், இல்லை என்றால் அடுத்த பட்சமாக முக்குலத்தோர் சமுதாயம் என்றுதான் குறிப்பிடும். ஆனா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வாயிலிருந்து இந்த வார்த்தை வர்றவே வராது.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப சீமானுக்கும் ஐபிஎஸ் வருண்குமாருக்குமான பிரச்சனை இப்ப பழையபடி உதாரணமாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் வெளி மாநிலங்கள்ல நடந்த ஒரு நிகழ்ச்சியில ஐபிஎஸ் அவர்கள் ஆஹ் நாம் தமிழர் கட்சியை ஒரு பிரிவினா பிரிவினைவாத கட்சி தீவிரமாக கண்காணிக்கணுன்றது போல பேசியிருக்காரு. இதுக்கு சீமானும் பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது அரசியல் களத்துல ஒரு போலீஸ் அதிகாரிக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் இடையிலான இந்த ஆஹ் விவாதம்ன்றது சரியானதா?
சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அரசியல்வாதி. ஆனா வந்து வருண்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பப்ளிக் சர்வெண்ட். அவர் அவர் ப்ராப்பரா எக்ஸாம் எழுதி ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா ஆஹ் நான் அவரோட கடமையை வந்து பாத்தீங்கன்னா சாதி மதம் அப்பாற்பட்டு வந்து பார்த்தா செய்வேன்னு சொல்லி வந்து சத்திய பிரமாணம் எடுத்து வந்து அவர் ஐபிஎஸ் ஆபீசரா வந்து உட்கார்ந்துருக்காப்புல. அவர் வந்து ஆஹ் அங்க இருக்கிற வந்து ஹோம் மினிஸ்டர்ல வந்து முக்கியமான ஆபீசர்ஸ் எல்லாருக்கும் முன்னாடி வந்து இதை பேசினது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம் தான் வந்து இதை சொல்லுவாங்க. ஏன் ஒரு தவறான விஷயம் சொல்லுவாங்கன்னா,
இல்ல சார், இப்ப வந்து ஒரு போலீஸ் அதிகாரியா ஒரு பிரிவினவாத செயலில் ஈடுபடக்கூடிய ஒரு கட்சியை வந்து, அதாவது நீங்க எச்சரிக்கையா இருங்க, இது போன்ற கட்சிகள் இந்த சமுதாயத்துக்கு ஒரு ஆபத்தை விளைவிக்கும் சொல்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்கறதா கூட நினைச்சுக்கலாம்ல.
இல்ல அந்த எச்சரிக்கைன்னா வந்து அதை எதை அவர் மையப்படுத்தி கொடுக்காருன்னு சொல்ல முடியல.
ம். ம்.
சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து தமிழ் பிரிவினைவாதம் பேசுறாரு அப்படின்னு சொல்றாரா, இல்ல தமிழ் சாதிகளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பிரிவினை பிரிவினைவாதி வந்து தூண்டி விடுறாப்லையா அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் தான் வந்து தெளிவுபடுத்தணும். இப்ப தமிழ் மொழியை வைத்து தமிழர்களை வைத்து அவர் பிரிவினைவாதத்தை தூண்டுறாருன்னா வந்து எந்த மாதிரி பிரிவினைவாதத்தை தூண்டுறாரு அப்படின்னு சொல்லி நம்ம அதை உற்று நோக்க வேண்டியது இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குகளை பூரா அடிங்க, கன்னடர்களை பூரா அடிங்க, தெலுங்குகளோட கடைகள் பூரா அடிச்சு நொறுக்குங்க, கன்னடர்களோட கடையெல்லாம் கொளுத்துங்க அப்படின்னு சொல்லி கர்நாடகால பண்ற மாதிரி வந்து இங்க பண்றாங்களா, இங்க பண்ண சொல்லி தூண்டுறாங்களா, இந்த விஷயத்த நம்ம உற்று நோக்க வேண்டியதா இருக்கு. நார்மலாவே அவருக்கு அவருக்கு ஒரு பர்சனல் மோட்டிவ் ஆகி போச்சு, ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சும் தெரியாமையும் வந்து.
இல்ல சார், இது வந்து திரு வருண் ஐபிஎஸ் அவர்கள் மட்டும் இந்த குற்றச்சாட்டை சீமான் மீது வைக்கல. இதற்கு முன்பாக, அதாவது நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்தில் தமிழ் தேசியம் சொல்லிட்டு, அதாவது நாங்க இந்தியரே இல்லைன்னு சொன்னவர் தான் சீமான். அதாவது நான் இந்தியன் கிடையாது அப்படின்னு சொன்னவர். குறிப்பா இந்தியா தம் இந்தியாவில இருந்து பிரிச்சு தமிழ்நாடு வரணும், நான் அந்த நாட்டுக்கு அதிபராகணுன்ற மாதிரியே தான் பேசிட்டு இருந்தாரு.
அது யாரும் சொல்லுவாப்புல காமெடியா ஏதாவது.
இல்ல இல்ல அது இல்ல சார், திரு வருண் ஐ ஐபிஎஸ் அவர்கள் சொல்வதற்கு பல வருடங்களுக்கு முன்பே பல அரசியல்வாதிகளை இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. சீமான் ஒரு பிரிவினைவாதி, இந்த தேசத்தை வந்து பிரிவினையை பேசுறாங்க.
இல்ல என்னை பொறுத்தளவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீமான் பிரிவினைவாதி தான், நான் அதுல வந்து மறுக்கவே இல்லை. அவர் எந்த மாதிரி பிரிவினைவாதின்றதை தான் நம்ம உற்று நோக்க வேண்டியது இருக்கு. நீங்க தமிழ் மொழியை வைத்தும் தமிழர்களை வைத்தும் வந்து அவரை வந்து பிரிவினைவாதின்னு சொன்னோம்னா அதை நம்ம ஏத்துக்க முடியாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலயே வந்து இங்க மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. ஏன் தனித்தனி மாநிலங்கள் வந்து மொழி வாரியா பிரிக்கப்பட்டுச்சுன்னா வந்து அந்தந்த மாநிலத்துல வந்து பெருவாரியான சமூகங்கள் யார் வாழ்றாங்களோ, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டு வாழ்ந்தவர்களுக்கு ஆந்திரா, மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டு வாழ்ந்தவர்களுக்கு கேரளா, அதே மாதிரி கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு கர்நாடகா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்தையும் தனித்தனி பிரிச்சாங்க. அந்த பவுண்டரி லைன் பிரிக்கிறப்பே வந்து பெங்களூர் கையை விட்டு போச்சு, திருப்பதி கையை விட்டு போயிடுச்சு, மூணாரும் கையை விட்டு போச்சு, ஏகப்பட்ட பகுதிகள் கையை விட்டு போயிருச்சு. அதை பத்தி வந்து சீமானே பேச மாட்டாரு. ஏன்னா அதுக்குள்ளான அரசியல் வந்து பாத்தீங்கன்னா வேற அரசியல் இருக்கு அதுக்குள்ள. ஆனா சீமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரிவினைவாதியா என்றா கண்டிப்பா ஒரு பிரிவினைவாதி தான். அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பர்சனலா வந்து பாத்தீங்கன்னா நல்லா மோதிக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து வருண் ஐபிஎஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா அவர் சமூக வலைதளங்கள்ல இருந்தே வந்து அவர் வெளியேறிட்டாப்ல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து இவரோட கட்சிக்காரங்களும் அவரும் பதிலுக்கு பதில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மோதிக்கிட்டாங்க.
இல்ல சார், இது பதிலுக்கு பதில்ன்றதை விட ஒரு ஒரு ஐபிஎஸ் அதிகாரிய சமூக வலைதளத்திலிருந்து வெளியேறும் அளவிற்கு மிக அநாகரிகமாக இந்த நாம் தமிழர் கட்சிகள் நடந்து கொண்டாதான்
இல்ல அது எப்பயுமே வந்து நடந்துக்கிறது தானே. நீங்க ரஜினியை வந்து பாத்தீங்கன்னா ரஜினிக்கு வந்து அவர் மயானத்துல போய் படுத்துக்கிட்டும் வெற்றிடக்குன்னு சொல்றப்ப ரஜினிகாந்த் அவர்கள் மீதான விமர்சனம் கொஞ்சம் நஞ்ச விமர்சனம் கிடையாது, கடுமையான விமர்சனம். அதே மாதிரி ராஜீவ்காந்தி வந்து இந்த கட்சியை விட்டு வெளியே போனோடனே அவர் மீதான விமர்சனம் கடுமையான விமர்சனம். ஐயநாதன் ஐயா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூத்த ஒரு பத்திரிகையாளராக இருந்தவர், ஒரு பத்திரிகை ஆசிரியராக இருந்தவர். அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சி மேடையில ஏகப்பட்ட இடத்துல பேசினவர், தமிழ் தேசியவாதி சிந்தனைகள் நிறைய கொண்டு போய் சேர்த்தவர். அவர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி நடக்கிற குற்றங்களை சுட்டி காட்டுறாருக்காண்டியே வந்து அவரை வந்து பாத்தீங்கன்னா படு கேவலமா அவர் வயதை வைத்து வந்து பாத்தீங்கன்னா வயதை வைத்து உருவகேலி பண்ணிலாம் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஐடி நிர்வாகிகள் பொறுப்பாளர்களே வந்து இந்த வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். அது அந்த கட்சியோட வந்து ஒரு வழக்கமா ஒண்ணு ஆகி போயிருச்சு. என்ன ஒரு கவலை என்றால், இவங்க நாம் தமிழர், தமிழனை தமிழன் ஆள வேண்டும்ன்ற ஒரு ஒரு நல்ல ஒரு அடிப்படையான கருத்தில வச்சுக்கிட்டு இவங்க ரொம்ப பிரிவினைவாதத்தை தூண்டுறாங்க. என்ன மாதிரி பிரிவினைவாதத்தை தூண்டுறாங்கன்னா, இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி ஜங்ஷன்ல அங்க வந்து தென் மாவட்டத்துல வந்து தொடர்ச்சியா நடக்கக்கூடிய சாதிய படுகொலை பத்தி வந்து அங்க ஒரு ஜங்ஷன்ல ஒரு சாதிய அமைப்பு வந்து பார்த்தா நடத்துது. நடத்துற ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு வருடங்களாக சீமானுடைய பயணித்து சீமானுடைய தம்பி, சீமானுடைய நெருக்கமானவர், சீமான் தான் எல்லாமே. அதே மாதிரி சீமான் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இவன் தம்பி கூட பிறந்தவன் வந்து ரொம்ப பேசிய அந்த செந்தில்நாதன்ற நபர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொன்னா, என்னைய இந்த இடத்துல பேச அனுப்பிச்சு வச்சதே வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் என்னை அனுப்பிச்சாப்புல, நீ போய் பேசிட்டு வான்னு சொல்லி அவர் என்ன பேசினார்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி எவ்வளவு தூரம் வந்து தரக்குறைவா பேச முடியுமோ, இது வரைக்கும் வந்து தமிழகத்தில் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியோ எந்த ஒரு தலித்திய அமைப்புகளோ எந்த ஏன் நேரடியா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா வந்து ஜான் பாண்டி அவர்களோ இல்ல கிருஷ்ணசாமி அவர்களோ திருமாவளவன் அவர்களோ யாருமே இது வரைக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து படு கேவலமாக விமர்சனம் பண்ணியதே கிடையாது. இவர்கள் மூணு பேர் கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ற வார்த்தையை தான் பயன்படுத்தியிருப்பார்கள் அன்றி அவர்கள் கூட வந்து ஒருமையில் பேசினது கிடையாது. ஆனா இந்த சீமான் அவர்களுடைய தம்பி என்று சொல்லக்கூடிய செந்தில்நாதன் என்பவர் வந்து பாத்தீங்கன்னா ஒருமையில பேசியும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு காந்தி அவர்களுடைய அடுத்து காந்தியோடைய ஒரு படிக்கு மேலே வைத்து இளைஞர்களாக பார்க்கக்கூடிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்தியாவை வச்சு தப்பிச்சு ஓடி போயிட்டாரு. இவர் வந்து இங்க ஜெயிலுக்கு போயிட்டாரு, பல குற்றவாளிகள் உள்ள இருந்தாரு, இவருக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை இழிவுபடுத்தி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை இழிவுபடுத்தி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் இழிவுபடுத்தி, ஐஎன்ஏல தங்களுடைய உயிரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாட்டுக்காக வந்து பாத்தீங்கன்னா வீரமரணம் அடைந்த கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான முக்குலத்தோர்களுடைய ஆன்மாக்களையும் வந்து கேவலப்படுத்தவர் தான் இந்த சீமானவர்களுடைய தம்பி செந்தில் என்பவர். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் வந்து இவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா, அரசாங்க அதிகாரிகள் எப்படி இருக்காங்க பாருங்களேன், அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல வந்து எஃப்ஐஆர் போடாம இவங்களா சோமோட்டோவா வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஷன் பெயிலே விடுற மாதிரி வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஆர்கனைஸ்டா இப்ப தமிழ் சாதிகளுக்குள்ளேயே இப்ப தமிழர் நாம் தமிழர்னு சொல்றாங்கல்ல, இந்த நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா வந்து சாதிய பாகுபாடுகள் இருக்குது என்றால் சாதிய பாகுபாடுகள் அதிகமாகவே இருக்கு.
ம்
இப்ப நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், நீங்க வந்து அதிமுக கட்சியோ இல்ல திமுக கட்சியோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியோ இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ எந்த ஒரு அங்கீகாரம் பெற்று இன்னைக்கு வந்து ஒரு ஆட்சியிலையும் ஒரு அரசியலையும் அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சிகளுமே இந்த சமுதாயத்தை குறிப்பிட வேண்டும் என்றால் தேவர் சமுதாயம் என்றுதான் குறிப்பிடும். இல்லை என்றால் அடுத்த பட்சமாக முக்குலத்தோர் சமுதாயம் என்றுதான் குறிப்பிடும். ஆனா நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் வாயிலிருந்து இந்த வார்த்தை வர்றவே வராது. நான் ஓப்பன் சேலஞ்சு பண்ற வர்றவே வராது. இவர் என்ன சொல்வாருன்னா, வார்த்தைக்கு வார்த்தை கள்ளர் மறவர் அகமுடையார், கள்ளர் மறவர் அகமுடையார். இப்படி வந்து பாத்தீங்கன்னா முத முதலாக தன்னுடைய குருநாதரான அந்த ஒரு கிராம் துரைசாமி ரவீந்திரன் துரைசாமி பாத்தீங்களா, தமிழகத்துக்கே பிடிச்ச ஒரு பிணி, ஒரு நோய்.
ம் இல்ல அவர்தான் நீங்க சொல்ற ரவீந்திரன் துரைசாமி தானே ரஜினியை சந்திக்க அழைத்து சென்றவர் சீமானை.
அதுதான் சொல்றேன்ல, அது அவரோட சாதியை வந்து பாத்தீங்கன்னா வந்து
அப்ப சீமானை முழுக்க முழுக்க ஆபரேட் பண்றது ரவீந்திரன் துரைசாமி தான்.
சீமானை முழுக்க முழுக்க ஆப்ரேட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து ரவீந்திரன் துரைசாமி மட்டும் கிடையாது, சீமானு மண்டைக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம் ம்
இப்ப ரவீந்திரன் துரைசாமி வந்து பாத்தீங்கன்னா அவர் யாரை வந்து தன்னோட குருவா சொல்றாரு? தாணுலிங்க நாடாரு தான் வந்து குருவா சொல்றாப்புல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் சீமானுக்கு வந்து யாரு எல்லாம் பண்றது? ரவீந்திரன் துரைசாமி தான் பண்ணி கொடுக்குறாப்புல. ஏன் பண்றாப்புல? இவ்வளவு நாளா கிடையாது, ரவீந்திரன் துரைசாமி தான் ஒவ்வொரு வந்து டிபேட்லயும் போயிட்டு வந்து ஆஹ் சீமான் அவர் வந்து வந்துட்டாரு, அப்படி வந்துட்டாரு, இப்படி வந்துட்டாருன்னு சொல்லி பில்டப் கொடுத்து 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 ஹைப்பை ஏத்தி ஏத்தி அந்த மீடியால வந்து பாத்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அனைத்திலுமே உட்காந்து பேசினவர் தான் இந்த ரவீந்திரன் துரைசாமி. ஒரு ஒரு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து இளைஞர்கள் இங்க இருந்து அந்த தமிழ் தேசிய வேட்கையில இருந்த இளைஞர்கள் என்ன பண்றாங்கன்னா தங்களை வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆள வேண்டும் அப்படின்ற அந்த கொள்கையை ஏத்துக்கிட்டு அந்த டயத்துல வந்து உள்ள வரப்ப ரவீந்திர துரைசாமி காணாம போயிட்டாப்புல.
ம்
அதாவது நைசா வந்து தன்னுடைய சாதியை சேர்ந்த சீமான் அவர்களை, ரியல் நேம் வந்து பாத்தீங்கன்னா son of Sebastian Simon, passport எடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக காமிச்சு வந்து ஒரு உண்மையான பேரை நீ காமிச்சிட்டாங்க. தன்னுடைய பேரை மறைத்து, தன்னுடைய மதத்தை மறைத்து, தன்னுடைய இனத்தையும் மறைத்து, அனைத்தையும் மறைத்து, ஆனா சாதி ரீதியாக செயல்பட்ட நபர் தான் இந்த சீமான் அவர்கள். என்ன பண்றாரு இவர்? தன்னோட கீழ் நோக்கி போக ஆரம்பிச்ச உடனே அரசியல் அனாதையாக்கப்படுவோம் என்ற ஒரு பயத்தில் அச்சத்திருந்தப்ப தன்னுடைய சாதிக்காரரான தமிழ்நாட்டிற்கு அனைத்து சாதியும் மோத விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய இந்த ரவீந்திர துரைசாமி, இதை நான் நேரடியாக குற்றச்சாட்டா வைக்கிறேன். நான் அவர் பேசின பேட்டியை புறம் பாருங்களேன், என்ன இவங்க வந்து அவங்க அதிகம், இவங்க இவங்க மோதுவாங்க, ஆனா இவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற முக்குலத்தோர் சமுதாயத்துல கள்ளர் சமுதாயத்தையும் முத்திரையர் வந்து வளையர் சமுதாயத்தையும் வந்து மோத வைத்த சம்பவக்காரர் தான் வந்து இந்த ரவீந்திரன் துரைசாமி.
ம்
விஷச்செடிகள், இந்த விஷச்செடிகள் எல்லாம் சேர்ந்துதான் வந்து தமிழ்நாட்டை தமிழர் ஆள போகக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு கொண்டு வர போறாங்களா? தமிழ்நாட்டை தமிழர் ஆளுன்னு சொல்லவே மாட்டாங்க, தமிழ்நாட்டை சீமான் ஆள வேண்டும் என்றுதான் சொல்லுவாங்க தவிர தமிழர் ஆள வேண்டும் என்று சொல்லவே மாட்டாங்க. ரவீந்திரன் துரைசாமி அதை சொல்லவே மாட்டாப்ல எப்பயுமே. ரவீந்திர துரைசாமி வாயிலிருந்து வருதான் பாருங்க, நல்லா வரவே வர அந்த வார்த்தையே.
ம். அப்ப சீமான் தமிழரே இல்லைன்றீங்களா?
சீமானா நான் தமிழரா இல்லைன்றது வந்து ரவீந்திரன் துரைசாமி தான் சொல்லணும், சீமான் அவர்கள் தான் சொல்லணும்.
ம்.
அவர் யாரு, என்ன ஏது, அவரோட பூர்வீகம் எல்லாத்தையும் அவர் தான் சொல்லணும். கேட்டா பரமக்குடிக்காரன் வாப்புல, தாத்தா பேரை கேட்டா வந்து யாக்கோபன்னு வாப்புல, அப்புறம் வந்து பார்த்தா செந்தமிழன் சொல்லிக்கிறவாப்புல, ஆனா அப்பா பேர் சைமன் இது செபாஸ்டியன் இருக்கும்.
ம்.
யாரு இவர் என்ன? அதே மாதிரி இன்னொரு விஷயத்த நல்லா வந்து இதை புரிஞ்சுக்கணும். செந்தில் வந்து பேசிட்டு போனதுக்கு அப்புறம் இந்த பிரிவினவாதி அரசு, இந்த ஏன் இந்த சீமானை வந்து பிரிவினவாதின்னு சொல்றேன்னா, செந்தில் பேச போனதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரு கண்டன அறிக்கை வருது.
ம்.
என்ன கண்டன அறிக்கை தெரியுமா வருது? இந்த நேரத்தில் இந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னா அவசியமற்றது. வேற எந்த நேரத்துல பேசுனத கொஞ்சமாவது வந்து பாத்தீங்கன்னா சீமான்றவனுக்கு வந்து நெஞ்சில வந்து கொஞ்சமாவது ஈரம் இருக்க வேணாம். ஓ, அந்த ஐயனே படையில வந்து பாத்தீங்கன்னா அத்தனாயிரம் வீரர்கள், இந்த முக்குலத்த வீரர்கள் போயிட்டு வந்து அன்னைக்கு இங்க பெண்மணி அப்புறம் தாலி எடுத்து நின்றாங்களே, அவனை மனசு வச்சு இந்த அறிக்கை விட்டு பாப்பல. எந்த ஆளு ஒரு கருங்காலி தானே, என்ன மாதிரி பேச்சு பேசுறாப்புல? இந்த நேரத்தில் இதை வந்து இந்த பேச்சு அவசியம் இது எந்த நேரத்துல இந்த பேச்சு நீ அவசியமான்னு சொல்ற? நீ நீ வா, நீ பேசுற இல்ல, எல்லாத்தையும் ஒருமையில பேசுறல. ஆஃப்டர் ஆல் ஒரு ஐஏஎஸ், ஆஃப்டர் ஆல் ஒரு ஐபிஎஸ், ஆஃப்டர் ஆல் ஒரு முதலமைச்சர் மகன், ஆஃப்டர் ஆல் ஒரு டெப்டி சிஎம் சொல்றல, நீ ஒரு வெத்து டப்பி.
ம்.
உன்ட்ட என்ன பேசணும், எந்த நேரத்துல அதை பத்தி பேசணும்னு சொல்லி நான் நேரடியா நான் வந்து பேசுறேன். நான் உன்னை என்ன எப்ப அந்த அறிக்கையை பாருங்களேன், அதை பார்த்தாலே வந்து அவ்வளவு தூரம் வந்து எவ்வளவு பெரிய வன்மவாதி, எவ்வளவு பெரிய பிரிவினவாதி. இன்னமும் இந்த கட்சிக்கு வந்து பார்த்தா கொடி பிடிக்கிற இந்த முக்குலத்தோரை வந்து எதை கொண்டு வேணாம், அடுத்த வார்த்தை சொல்ல வேணாம், நாருங்கிறது நான் விட்டுறேன்.
ம்.
நான் அந்த அறிக்கையை பாருங்களேன். சாட்டை துரைமுருகன் வந்து பாத்தீங்கன்னா வந்து வேகமா வீடியோ போடுறாப்புல. ஏன்பா பத்து வருஷமா வந்து செந்தில் தூண்டி வர்றதே உங்க அண்ணன் தானப்பா, நீ அதை பத்தி பேசவே இல்லை. ஏதோ இன்னைக்கு நேரத்தான் வந்து செந்தில் பேசிட்டு இருக்காப்லையா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பத்தி இப்பதான் வந்து இழிவா பேசுறாப்லையா? இதுக்கு முன்னாடி பேசி நீ கேள்விப்பட்டதே கிடையாதா? இதுக்கு முன்னாடி மறவர்களை பத்தி வந்து தவறா பேசுற கேள்விப்பட்டதே கிடையாதா? என்னென்ன வார்த்தை பேசுகிறா தெரியுமா? நாயக்கர் காலை நக்கி பிழைத்ததுலதான் மறவர்கள் சொல்லி வந்து பேசுனதுதான் செந்தில். இன்னைக்கு கிடையாது, பத்து வருஷம் பேசிட்டு இருக்கான் அந்த ஆளு. ஏன் நீ அப்பெல்லாம் வீடியோ போடாம இப்ப இருந்து வேகமா வீடியோ போற, என்ன விஷயம்? என்ன விஷயம்? ஏன்னா எல்லாரும் உன் பக்கம் திரும்பி நிப்பாங்கன்னு தெரியும், அதனால வேகமா வீடியோ போடுற. அதுதானே, வேற என்ன காரணம் இருக்க போகுது? இவ்வளவு நாளா பேசிக்கிட்டு இருந்தாப்லயே. நான் உங்க அண்ணன் தான் முத முத பாண்டிய மன்னர்கள் யாரு, பாண்டியர் யாரு, இந்த கேள்விக்கு என்ன பதில்? பாண்டி நாட்டில் துணி துவைத்து போட்ட வண்ணார், பாண்டி நாட்டில் விவசாயம் பண்ண பள்ளர், பாண்டி நாட்டில் விவசாயம் இது விவசாயம் பண்ண வெள்ளாளர்கள், பாண்டி நாட்டில் வந்து தச்சு தொழில் பண்ண ஆசாரிமார்கள், எல்லாரும் பாண்டியர் தான். அதுல யாரு வந்து போர் வீரர்கள், யாரு வந்து பார்த்தீங்கன்னா தளபதிகள், யார் வந்து மன்னர்கள்? ஒரு மன்னர் எதுல இருந்து உருவாருவான்? ரத்த கரை பிடிச்ச கையில இருந்து உருவாரானா, ஏறு பிடிக்கும் கையில உருவாரானா? இந்த அடிப்படை அறிவு கூட தெரியாம உங்க அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்கதான் பாண்டியர்னா அப்ப மத்தவங்க என்ன ஏலியனா?
இங்க இருக்க ஆசாரி போற ஏலியனா? இங்க இருக்க வண்ணார் போற ஏலியனா?
ம்.
இங்க இருக்க வெள்ளாளர் போற ஏலியனா? எங்க இருந்து வந்தவங்க எல்லாருமே? என்ன மாதிரி ஒரு அரசியல் போக்கு, என்ன மாதிரி வந்து ஒரு கேவலமான போக்கை வந்து பேசி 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 இந்த செந்தில தூண்டி தூண்டி அந்த அந்த இடத்துல போராட்டத்துல சீமான் அவர்கள் என்னை சொன்னார் சொன்னனாதான் இன்னைக்கு வந்து கண்டன அறிக்கை வருது. இல்லைன்னா உடம்புல இருக்க ஒன்பது நவதுவாரத்தையும் வந்து பார்த்தா மூடிட்டு தான் போய் நீங்களும் உங்க அண்ணனும் இப்ப ஒரு கண் துடைப்புக்காண்டி பேசுறீங்க. ஆக வருண் ஐபிஎஸ் அவர்கள் சொன்னது பிரிவினைவாத கட்சி தான். ஆனால் அதை என்ன மாதிரி பிரிவினைவாத கட்சின்றதை வந்து அவர் கிளாசிஃபை பண்ணாம சொன்னதுதான் நான் வந்து பாத்தீங்கன்னா வந்து தவறான புரிதலா நான் பாக்குறேன். நான் நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சி தான்.
ம்.
அந்த கட்சி சாதியை வைத்து தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து இளைஞர்களும் தூண்டி வர கட்சி. ஒரு குறிப்பிட்ட சாதியை வந்து பாத்தீங்கன்னா வந்து முன்னின்று வச்சுக்கிட்டு மத்த சாதி போல கேவலப்படுத்துற ஒரு கட்சி. இந்த கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து வருடங்களா ஊழியம் பார்த்து செந்தில் அவரோட புக்ல என்ன போட்டிருக்காப்புல, தன்னுடைய சொந்த சமுதாயமான நாடா சமூக பெண்மணிகள் வந்து ஏர் பூட்டி உழுவாங்க, இவங்க அந்த வரி கட்டினவங்க, இவங்க சமுதாயத்தை தாழ்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி எழுதுனவர் தான் வந்து இந்த செந்தில். அதுக்கு நன்றி யார் தெரியுமா எழுதுனது? நம்ம அண்ணன் தான் எழுதியிருக்காப்புல, சீமான் தான் எழுதுனது.
சீமான். ம்.
உடையார் சமுதாயத்தை பத்தி அவ்வளவு கேவலமா எழுதியிருக்காங்க அந்த புக்ல.
ம்.
முக்குலத்தோர் சமுதாயத்தை பத்தி கேவலமா எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாள சமுதாயத்தை படுக்காம எழுதியிருக்காங்க. பழைய சமூக பெண்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து விலை மாதிரி எழுதியிருக்காப்புலங்க செந்தில்றவரு.
வெள்ளாளர்
எங்கள் பெரும் பாட்டன் எங்கள் பெரும் பறையனார் அப்படின்னு சொல்லி வந்து ரெட்டமலை சீனிவாசன் ஐயா பறையர் தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து மூத்த குடி அந்த குடின்னு சொல்லி பேசுற சீமான் அவர்களே, அவர் எழுதுன புத்தகத்தை போய் பாருங்க போய். இந்த தேசிய பாதுகாப்பு சட்டம் வந்து செந்தில் மேல போட்டாங்க. எதுக்கு போட்டாங்க தெரியுமா? அந்த அந்த அடிப்படை உங்களுக்கு தெரியாம எப்படி இருக்கும்?
ம்.
தெரிஞ்சாலும் கூட வச்சிருக்க நீ. அப்ப நீ யார்? நீ எவ்வளவு பெரிய பிரிவினைவாதி நீ? தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டது காரணமே இந்த புத்தகமானது. இந்த புத்தகத்தை எழுதிய நபர் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாதியிலும் கேவலமா பேசுறதுனால் அனைத்து சாதியினரும் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவரோட சமுதாயத்தை எதிரியா பார்ப்பார்கள் எப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை தடை சொல்லி இந்த புத்தகத்தை இந்த பகுதியை நீக்கிறேன்னு சொல்லி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார்தான் இந்த செந்தில் அவர்கள் கோர்ட்ல. இது வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கெஜெட் வெளியே வந்திருக்கு. நான் இதெல்லாம் நீக்கிக்கிறேன் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சீமானோட தம்பி செந்தில் இன்னைக்கு என்னமோ வந்து பார்த்தா பெரிய புனிதர் மாதிரி வந்து அந்த இடத்தில் அந்த கருத்தை பேசுறது அவசியம் இல்லையா?
யாரு? சீமானோட தம்பி. ம்.
எவ்வளவு பெரிய திமிரு, எவ்வளவு உடம்பு உனக்கு திமிரு, உனக்கு உனக்கு இதுக்கு மேலேயும் வந்து இந்த சமுதாயத்துல ஓட்டு போறான்னா அவன் வந்து அவனோட பிறப்பதான் வந்து கேள்வி கேள்வி கேட்கணும். இதை விட வந்து பாத்தீங்கன்னா வேற வந்து சொல்லணும் அவசியமே கிடையாது. எவ்வளவு இந்த மக்கள் வந்து ஒரு தேசிய தலைவர் ஒரு இந்திய அரசாங்கத்தினாலையும் ஒரு தமிழக அரசாங்கத்தினாலையும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட வந்து மதுரைக்கு அழைத்து அவரை வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க மாநாடு போட வைத்தவர். ஐஎன்ஏக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற முக்குலத்தோர் அதிகமா போய் கலந்துகிட்ட காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அந்த விழிப்புணர்வு நேதாஜி எப்படி தெரியும்? நேதாஜி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற முக்குலத்தோர்களுக்கு எப்படி தெரியும், எப்படி அறிமுகமாகும்? அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக். அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தலைவர் யாரு? நேதாஜி அவர்கள்.
அதன் மூலமா தான் ஐஎன்ஏல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆயிரக்கணக்கான முக்குலத்தோர் போய் வந்து அவன உயிரை கொடுத்து வந்தாங்க போயிட்டு. அதுக்கு எல்லா சான்றும் இருக்கு. அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா வெக்கமே இல்லாம வந்து செந்தில் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆறு பேர் போயிட்டாங்க. ஆறு பேர் கிடையாதுங்க, நீங்க நேர்ல வாங்க, நான் உட்காருங்க, உங்களுக்கு எடுக்கிறேன் நான். நீங்க சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த அவர் சொன்னார் இவர் சொன்னாலும் கிடையாது. இந்தியன் ஹோம் மினிஸ்ட்ரி மூலமா வந்து வெளியிடப்பட்ட, இந்திய உள்துறை அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட அனைத்து ஆவணத்தையும் வந்து பாத்தீங்கன்னா உங்கள்ட்ட வந்து சமர்ப்பிக்க தயார். உண்மை உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தவறா இருந்துச்சுன்னா வந்து நீங்க வெளியே பகிரங்கப்படுத்துங்க. அந்த இடத்துல உயிரை வர்றேன், நான் ஓப்பனாவே சவால் வர்றேன் நான். அந்த அளவுக்கு வந்து இந்த மக்கள் இருக்கிற அந்த இந்த மக்களை இவ்வளவு கேவலப்படுத்தி இது பண்ணதுக்கு அதுவும் வருத்தம் தெரிவிக்கணுமா? மன்னிப்பு கேட்க கூடாதாமா? நான் தெரியாம பேசிட்டு வருத்தப்படணுமா? மன்னிப்புல கேட்க கூடாதாமா? அந்த நாம் தமிழர் கட்சி இருக்காங்க அந்த அறிக்கையை கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த முக்குலத்தோர் மக்கள் மூளை வந்து கொஞ்சம் யோசிக்காம அதை போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் கண்ணன் தெரிவிச்ச கண்டனம் தெரிவிக்கலப்பா, உங்க கண்ணை தொடச்சு விட்டு இருக்காப்புல, அவ்வளவுதான். யோசித்து பாத்துங்க தயவுசெய்து. இந்த பிரிவினைவாத கட்சியான இந்த நாம் தமிழர் கட்சி இந்த சாதிகளை வந்து தூண்டி விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல எப்படி ராம்நாட்டுல வந்து முதுகுளத்தூர் கலவரத்தை உருவாக்குற காரணகர்த்தாவா திகழ்ந்த அவர்களுடைய பேரனான சீமான் அவர்களிடம் தயவு செய்து அனைவரும் கவனமா இருந்துக்கோங்க. அனைத்து சமுதாயமே. இதை நான் முக்கியமா சொல்லக்கூடிய யாருன்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை தான் சொல்றேன் நான். தயவு செய்து நீங்க வந்து படிச்சு வெளியேறுங்க, ஐபிஎஸ் ஆகுங்க, ஐஏஎஸ் ஆகுங்க. இந்த மாதிரி வந்து நபர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் குழந்தைகளை வந்து பாத்தீங்கன்னா படிக்க தவறாம இந்த இன்ஸ்டாகிராம்லயும் இந்த பேஸ்புக்லயும் இந்த யூடியூப் சேனல்லையும் இந்த பைத்தியக்காரங்களோட பேச்சை கேட்டுக்கிட்டு உங்கள் குழந்தைகள் தவறான வழிக்கு சென்று கொண்டு இருக்கிறார்கள், விரோதத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த முக்குலத்தோர் சமுதாயமும் இந்த தேவேந்திர வேளாளர் சமுதாயமும் ஒரு இணக்கமான ஒரு ஒரு காலகட்டத்தை நெருக்கி போகும்போது எப்படி போறாங்க? நான் சொல்றேங்க, என் ஸ்கூல்ல என் காலேஜ் படிச்ச எல்லாருமே அந்த பசங்க பூரா வந்து எனக்கு மாமன் மச்சான் தான் கூப்பிடுவாங்க. எதனால? கல்வின்ற ஒரே ஒரு விஷயத்தினாலதான். நானும் அவனும் ஒரே இடத்த வேலைக்கு போனோம், நானும் அவனும் ஒரே இடத்த படிச்சோம். படிச்சு வேலைக்கு போனாலதான் வந்து நான் அவனை மாமன் என்ன அவன் என்ன மச்சான் தான். எப்படி இந்த இணக்கம் வந்துச்சு? இந்த பைத்தியக்காரங்களை வந்து இந்த இணக்கத்தை கொண்டு வந்தாங்க. கல்வியை விட்டுறாதீங்க, வேலை வாய்ப்பை விட்டுறாதீங்க. தயவு செய்து ரெண்டு சமூகமும் எத்தனை இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஸ்போர்ட்டை கொண்டு போயிட்டு சிவகங்கை வந்து எஸ்பி ஆபீஸ்லயும் அங்க ராம்நாடு எஸ்பி ஆபீஸ்லயும் மதுரை எஸ்பி ஆபீஸ்லயும் உங்க பாஸ்போர்ட்ல ஏன் போகுது? பூரா அடிதடி. இந்த இன்ஸ்டாகிராம்ல இந்த மாதிரி பைத்தியக்காரங்களோட வீடியோ கேட்டுட்டு யூடியூப் சேனலை பூரா வச்சுக்கிட்டு அவவே வந்து பாத்தீங்கன்னா வந்து எடுத்தோடனே வந்து பாத்தீங்கன்னா முத்துராமலிங்கம், முத்துராமலிங்க தேவர்னு சொல்ல மாட்டாங்க. கெஜெட்ல உள்ள வேர்டு என்ன? ஊ முத்துராமலிங்க தேவர். அதை கூட சொல்லாம இந்த ரெண்டு சமுதாயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வன்முறையை வந்து மனசுல வந்து வாழைப்பழத்தை ஊசி ஏத்துற மாதிரி ஏத்திட்டு இருக்காங்க. சகோதர சகோதரிகளை தயவு செய்து வந்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த பிரிவினவாத கட்சியான நாம் தமிழர் கட்சியவோ, இந்த பிரிவினவாதிகள் வந்து இந்த யூடியூப் சேனலை வச்சு நடத்துகின்ற அந்த தினேஷ் அவர்களையோ, இந்த செந்தில் அவர்களையோ, இந்த முறுக்கு வியாபாரி கல்யாண சுந்தரம் அவர்களையோ தயவு செய்து நம்பாதீர்கள். அதே போல எங்கள் சமுதாயத்திலேயே வந்து பார்த்தா தவறு செய்தாங்கன்னு நீங்க அவங்களும் சுத்தி காட்டுங்க.
சமுதாயத்தை சுட்டி காட்டாதீங்க, அவங்க சுட்டி காட்டுங்க. இவங்க சமுதாயம் தவறு பண்ணாங்கன்னா அவங்க பேரை சொல்லுங்க, அவங்க ஊரை சொல்லுங்க, அவங்கள விமர்சனம் பண்ணி பேசுறதுக்கு உங்களுக்கு மொழி உரிமை இருக்கு, கருத்து சுதந்திரம். அதை தவிர்த்து விட்டு அந்த சமுதாயத்தோட மக்களுடைய தலைவராக கிடையாது, தேசியத்தின் தலைவராக பார்க்கக்கூடிய ஒருத்தரையோ ஐஎன்ஏயோட இந்திய தேசிய ராணுவ படையை அசிங்கப்படுத்துறதோ நேதாஜி அவர்களை வந்து அசிங்கப்படுத்துறதோ நீங்க செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக சட்டப்படியும் இந்த இது எல்லாத்துக்கும் தாண்டி மனசாட்சி ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த மனசாட்சியை வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல கொல்ல ஆரம்பிக்க மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு சமுதாயம் பண்றத பொதுமக்கள் தமிழர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காரி உமிழும் நேரம் வெகு தொலைவில் இல்லை.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.